விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னுடைய காடு தான். logu iyarkai விவசாயியுடைய காடு தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய இயற்கை விவசாயத்தில் நம்மளுடைய நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து எடுக்கக்கூடிய சாண கரைசலை வச்சு தான் நம்ம இவ்வளோ பெரிய கிழங்கு பிடுங்குறோம். இந்த சாண கரைசலை ஒரு டைம் எடுத்துட்டோம்னா அதையவே மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சாண கரைசலை வச்சு மீனமிலம் 10 to 15 நாளில் தயாரிக்கலாம். வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம புண்ணாக்கை வச்சு NPK தயாரிக்கலாம். இது எல்லாம் விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். எப்படி தயாரிக்கணுங்கிறதுக்கான பயிற்சியும் நம்ம கொடுக்குறோம். அப்படி விவசாயிகளே தயாரிக்கும் போது நமக்கு உரக்கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, உர செலவும் கிடையாது. இது எல்லாமே என்னுடைய அனுபவ பதிவு தான். நான் என்னுடைய காட்டில் என்னென்ன செய்கிறேன், எனக்கு என்னென்ன ரிசல்ட் வருது, எனக்கு எப்படியெல்லாம் செலவு குறையுதுங்கிற வீடியோ தான்.